உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். நுறவு என்னவே ஏன் இப்படி ஜோடி நிற்குது?
வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. என்னன்னு
எடுத்து காட்டுங்க. இது வந்து சிறு குறிஞ்சான்னு சொல்கிறது.
ம். ஐயோ.
சிறு குறிஞ்சா இலை. இந்த சிறு குறிஞ்சா இலையில இன்றைக்கு வந்து நாங்கள் வர செய்கிறதுக்கு வாங்கிட்டு வந்த நாங்கள் ரெண்டு படி வாங்கி வந்த நாங்கள்.
வரையும் செய்யலாம், சம்பளம் செய்யலாம்.
சம்பளம் செய்யலாம், பச்சையா வட்டி வெள்ளாரி சம்பல் போடுற மாதிரி போடலாம் இதில்.
ம். ம் ம்.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இதை அரைச்சி இட்டலியில் சேர்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் வர செய்தாலோ சம்பல் செய்தாலோ எங்களோட புள்ளையால் சாப்பிட மாட்டோம்.
அகல மெசாதம் எடுக்க மாட்டேன்.
நாங்கள் குறிஞ்சாலையில ஏற்கனவே வந்து அந்த இது சிறு குறிஞ்சான்ற அந்த குறிஞ்சாலைன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்துட்டு புட்டை செய்த நாங்கள்.
புட்டு செய்த நாங்களோ
அதை வட்டி புட்டுக்களை போட்டு கலந்து சாப்பிட்ட நாங்கள். அது வந்து நல்லா இருந்தால் கொஞ்சம் கசப்பு தன்மை இருந்தது. இது வந்து சிறு குறிஞ்சாவை வந்து நாங்கள் அரைச்சி இட்டலி மாவில் கலந்து இட்டலி அவிக்க போகிறோம்.
கசப்புத்தன்மை இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. மருத்துவ குணம் கிடைக்குதுன்னு சொன்னால் கசப்புத்தன்மையில் இருந்து தான் தீரும், ஒன்றும் செய்யலாது. நாங்கள் அதை உணவில் எடுக்க எடுக்காம இருந்துட்டு பழம் ஒரு எடுத்துக்கொள்ளலாம்.
இது அந்த குறிஞ்சாலையும் கண்டபடி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது என்ன?
இது இல்லை, மற்றது.
மற்ற குறிஞ்சாலை அது அது வந்து
நார்மலாக இல்லை இல்லையும் குறிஞ்சா மமுசுட்டை எல்லாம் சேர்த்து இந்த ப்ரெஷர் அதுகள் இந்த சுகர் இருக்கிறார்கள் எல்லாம் வறுத்து வறுத்தே சாப்பிட சொல்லி அது இல வகையில் ஒன்று தான்.
இது தேடி திரிவினம்.
தேடி
இந்த இலையை வந்து தேடி திரிவினம். சிறு குறிஞ்சாலையே பெருசாக கிடைக்கல. ரெண்டே சந்தைக்கு போன இடத்துல நாங்கள் வாங்கி வந்திருக்கோம். இதை எப்படி அரைச்சி இட்டலியில் கலந்து போட்டு அதோட வந்துட்டு நண்டு பிரடலையும் செய்ய போகிறோம். என்ன பிரச்சனைன்னா மத்தியானத்துக்கு சாப்பாடு இதுதான். காலமே நாங்கள் இட்டலி செய்தால் மதியமும் அதுதான், இரவுக்கும் பெரும்பாலும் அதுதான் கிடைக்கும் எனக்கு.
இட்லியும் சாம்பாரும் வச்சது காலம்.
அப்போ அதை என்ன செய்தேன், இட்டலியை சாம்பாரை சாப்பிடலான்னு போட்டு நண்டு வாங்கியிருந்தேன் நான். இப்போ நண்டை ஒரு பிரட்டல் செய்து இதே முறுக்கு கலந்து கூட வச்சு விட்டோம்னா எங்களுக்கு மதியத்துக்கு சாப்பாடு ஏன்?
நண்டு பிரட்டலாக ஆக்கக்கூடாது. இட்லியோட தொட்டு சாப்பிட கொஞ்சம் தண்ணியா இருந்தால் தான்
ஓரளவு தண்ணியாக இருந்தாலும் எனக்கு வந்து நண்டில் அந்த ஆணம் எல்லாம் இருந்து எடுத்து சாப்பிடாதான் எனக்கு நண்டு பிடிக்கும். இந்த குழம்புக்கு இருந்து நண்டை தனியாக எடுத்தால் எனக்கு பிடிக்காது. அது வந்து அதில் ஒரு சுவையுமே இருக்காத மாதிரி இருக்கும். நண்டோட வந்து
ஆக தண்ணியா வைக்கிற ஓரளவுக்கு.
நண்டோட வந்து அந்த நண்டு இந்த குழம்பு என்ன சொல்றது, அந்த ஆணமோ இன்னும் அதில் சேர்ந்து இருக்கும். அதில் தொட்டு அதை நக்கினா அது தனி சுவையாக இருக்கும். அது இப்போ குழம்புக்கு இருந்து தூக்கிறது அதில் வந்து ஒன்றுமே ஊறாத மாதிரி இருக்கும். வாங்க செய்து வாங்க, எப்படி வருது ஒரு இரண்டு நண்டு கறி இன்றைக்கு வாங்கோ.
நண்டை முதல் கழுவி எடுப்போம். இப்போ இது கொஞ்சம் சரியான மண்ணாக கிடக்கு இந்த நண்டில். முதல் ஒருக்கா கழுவி போட்டு அப்புறம் உடைச்சி போட்டு திருப்பி கழுவி விடுவோம்.
நண்டுடைய கவனமாக உடைக்கணும். வெட்டி விட்டுடுன்னா குத்தி போடும்போது இந்த சின்ன கத்தியை கடத்தாங்க. இதை இது எல்லாம் அப்படியே விட்டு தான் செய்கிறவேன். நான் எடுக்கிறேன். நான்
சில பேர் போடுற தும்பு அது நல்ல வருத்தத்துக்கு தும்பு.
நான் அருவருப்பில் எடுக்கிறேன். ரெண்டாக உடைச்சி தான் நான் எடுக்கிறேன். பெருசாக போடுறீல, அப்படி பாதியாக்கி போட்டால் தான் எங்களுக்கு விருப்பம். இது சின்ன அப்படியே போடுவோம்.
நண்டுலேயும் கழிவு கூட, நண்டுலேயும் கழிவு கூட, இறால்லையும் கழிவு கூட.
வேணும் காடு கூட சின்ன நண்டு அப்படியே போடுவோமே, பெருசாக உடைச்சு.
அரை கிலோவில் 100 ரூபா.
ஒருக்கா கழுவியாச்சு தானே. அப்படி முதல்லலாம் தண்ணியில் வடிவாக கழுவியாச்சு. உடைச்சிட்டு இருக்கா கழுவினா சரி. கடுமுழு சதையும் புளியால் போய் இங்கே வரும் சதையும். அடுப்பு நல்லா மூண்டுடுச்சு. நெருப்பு சட்டி நல்லா தண்ணியெல்லாம் காஞ்சிட்டுது. தேங்காய் எண்ணெய் எண்ணெய் கொதிச்சிட்டுது. பெருஞ்சீரகம், வெந்தயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை, தக்காளி பழம், நல்லா வதங்கிட்டுது. நண்டை சேர்ப்போம். உப்பு சேர்த்துட்டு மூடி விடுவோம். கொஞ்சம் கிளறி போட்டு மூடி விடுவோம். உப்பில் அவியட்டும். அந்த உள்ளுகளுக்கு எல்லாம் உப்பு சேரும். தேங்காய் பால், கறித்தூள், சரியான வெக்கையாக இருக்குது. அதான் கொஞ்சம் வெட்டத்தில் இருக்கிறேன்னா. நண்டு கறி அடுப்பில் கிடக்குது. அது இறக்கின அப்புறம் தான் தேசி புளி விட வேணும். அப்போ கறி இருந்து வத்தட்டுக்கும். அதுக்கிடையில் வந்து நாங்கள் இந்த சிறு குறிஞ்சாவை அரைச்சி எடுப்போம். வடிவா எல்லாம் எடுத்து போடும்போது நுள்ளி எடுத்து போடு, காம்பெல்லாம் போடையில. இது ஒரு பிடி 30 ரூபா. இந்த அம்மாட்ட என்னென்ன விற்கிறது தெரியுமா? அகத்திக்கீரை, பசலிக்கீரை, கருவேப்பிலை, ரம்பையில், சண்டியில்,
மோர்,
மோர், தயிர், ஊறுகாய் எல்லாம் அந்த தனியாக வைப்பா. ஒரு வயசு போன கீரை. இப்போ நான் அவாட்ட போய் என்னென்னாலும் கொண்டு கொண்டு வேண்டி கொண்டு இருக்கிறேன். வெண்டை வேண்ட போய்க்கல கருவேப்பிலையும் வேண்டி இதுவும் பண்ணான். கருவேப்பிலை கொஞ்சம் கிணக்கா வேணுமென்று போட்டு வேணாம். இதை கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா இந்த பட்டு போல இருப்போம். அங்கட மாவு கழுவா இதை விடலாம். ஏன்னு சொன்னால் கப்பில் வந்து நிறைய போட்டால் தான் இறைக்கும். உங்களுக்கு தேவையானதை எடுக்கலாம். மிச்சத்தை வச்சு வேறு வேறு இதுகள் செய்யலாம். புட்டுக்கையும் ஊற்றி செய்யலாம். என்ன புட்டுக்கையும் ஊற்றி விடலாம். என்ன கிடக்கு ஒரு படி எடுத்திருந்தேன்னா நான் சம்பல் செய்கிறதுக்காக நான் வச்சு கிடக்கு.
நண்டு கறியெல்லாம் பத்திட்டுது. இதை இறக்குவோம். இப்போ குறிஞ்சா இதை அரைச்சு கொண்டு வந்தாச்சு. ஆக பட்டு போல் அரையே இல்லை, அரையாது, எங்களோட கப்பில் அரையாது. நான் அப்படியே இடியப்பத்துக்கு தான் கஷ்டம், அது புளியே இல்லாது. இட்டலிக்கெல்லாம் போடலாம் தானே. இந்த கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் கறியோட சாப்பிட தெரியாது.
எப்படி வரப்போகுது?
பாவக்காய் சாப்பிட்றாங்கல்லானே அதே மாதிரி சாப்பிடுங்க.
பாவைக்காய சோத்தோட சாப்பிடலாம், இதை தனியாக நின்று சாப்பிட்றேன்.
இது கறியோட குழம்போட
கறி வச்சா சோத்தை சாப்பிடலாம், இது சோறே வச்சா வைக்க மாட்டீங்களோ?
சரி பெரிய இப்போ சாப்பிடுவோம், பொறுங்கோ, செய்து போட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ நிறைய போட அந்த அளவாக தர மாட்டாங்க, ஏன்னா அதிகமாக தேவையில்லை, அளவாக போட்டு.
என்ன இது இப்போ வெள்ளாறு சம்பல் மாதிரி கிடையாது.
அது ரவை இட்லி. இது
ரவை இட்லியோ?
ரவை இட்லி.
இட்லி.
எனக்கு இட்டலின்னா சொல்லி பழக்கம்.
இது ரவை இட்லி இல்லை, sirukurinsa idli.
ம் இட்லி மாவு தான் நான் போட்டு வச்சுக்கிறேன். பகல் ஆயிரம் கதை சொல்ல போகிறான் இதுக்கு.
என்ன பச்சையா இருக்கு? சோப்பா இருக்கு.
என்ன பச்சை கலருக்கு என்ன போட்டேனே இப்போ சாப்பிடுவனோ மாட்டணும், மாட்டணும் கேட்பான் இப்போ அவனுக்கு.
பச்சை மிளகா இட்டலியும் வைக்கலாம்.
நான்
அவனுக்கு இட்டலிக்கு போனால் நான் சோறு சமைச்சு சொல்லிட்டான். இப்போ
ஐயோ நான் அகலாலாம் கஷ்டப்படுறேன் இப்போ, அதை செய்துதா இதை செய்துதான்னு நிற்கிறேன். தானே வச்சுட்டு தானே
ஏன் சேர்த்து நடிக்க போய்
இல்லை, இதுக்கு தான் இட்டலி தண்ணி, இட்டலி சுடு தானே.
அது கொதிச்சு இப்போ அது கொதிச்சு இப்போ அரை மணி
ஆ அப்போ அதான் என்ன பைக்க கொதிச்சா பிறகு தான் இட்டலி வைக்கணும்.
அப்படியே அவிச்சா அப்புறம் இட்டலி ஆகும்.
ம் இப்போ அகலுக்காக தான் நான் இட்டலியை செய்கிறது.
இப்போ மாவு சரியோ, அவிச்சா அப்புறம் இட்லி.
இட்டலிமா இட்டலி அதை நாங்கள் அது பாவிக்கிற வசனங்கள்
இப்போலாம் காணும் போல என்ன மாதிரி காவிக்கணுமோ?
மா கிடக்கு. ஆனால் பிறகுமா விற்கலாம், தேவைன்னா சுட சுட விற்கலாம். தண்ணி கொச்சிட்டு பாருங்க வெப்பம்
ஓ கொதிச்சிட்டு.
கம கமாண்டு கோச்சுதோ இதே கூட கம கமம் மூடி விடுவோம்.
ம்
அப்படியே இட்டலி அவிஞ்சிட்டுது, சூடுண்டா.
இட்டலியெல்லாம் அவிஞ்சிட்டுது, இங்கே நல்லா பொங்கி வந்துட்டுது. துணி எதுவும் போட்டால் இப்படி இதால் எடுக்க தேவையில்லை. நான் இது எண்ணெய் மட்டும்தான் போட்டேன்.
என்ன வந்துருக்குன்னு என்ன விடு
அது குட்டி கரண்டி தானே, சுற்றி சுற்றி எடுக்கும். ஏன் சத்தம் கேட்குது அந்த இது சட்டி. இட்டலியும் வச்சு நண்டு கறியும் வச்சாச்சு. நண்டுக்கு தேசி புளி விட்டீங்களா? இல்லை
ஓ விட்டுனா கலக்கையில்
கலக்கே இல்லையா?
இட்டலியும் என்ன குழம்பு?
நண்டு
நண்டை. இது புது காம்பினேஷனாக இருக்கும் போலோட இட்டலி நண்டு குழம்பு.
இல்லை எனக்கு இல்லை.
சாப்பிட்டுக்கிறீங்களா நீங்கள்?
இட்டலிக்கு மீன் குழம்பு இறைச்சி குழம்பு அதெல்லாம் விருப்பம். எனக்கு சாம்பார் பிடிக்கும்.
இட்டலிக்கு மீன் குழம்பு இறைச்சி குழம்பு இந்த இட்டலி எப்படி இருக்கிறது தெரியல பாப்போம். சாலையாக ஒரு கசப்பு இருக்குதான் செய்யுது. சாப்பிடவே அந்த கசப்பு வேற இல்லை, தொண்டைக்கு போக தானே.
அது கறியோட போனால் அதுவும் தெரியாது. இட்டலியும் நல்லா பஞ்சு போல இருக்கும்.
இட்டலி நல்லா இருக்கு. இட்டலியில் இருந்த ஒரு வித்தியாசம் தெரியல, இங்கே சும்மா இருந்து ஓட்டணும். அப்புறம் கொஞ்சம் இட்டலி கொஞ்சம் நல்லா தான் நான் விற்கிறது, பொய்க்கு இல்லை, நல்லா தான் இருக்கு நண்டுக்கு இட்டலிக்கு. பறக்குது நண்டு.
எனக்கு இட்லியும் மீன் குழம்பு தான் விருப்பம்.
இட்லி மீன் குழம்பு இருக்கா வச்சு நான் தெரியுமா அங்கே வன்னியில் போய்
நல்லா இருந்தது.
குளத்துக்கரையில் மணியாக தான் இருந்தேன்.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் சொன்னாலே இந்த பெரிய துன்பம்.
இப்போ அகல்மையை வந்து பின்னால் கண்டுபிடிச்சு நிற்கிறான், வாழை மரத்தை கண்டுபிடிச்சு கொண்டு. இந்த குறிஞ்சாயில இட்லி வந்து சின்ன ஒரு கேப்பு இருக்குது, அதுவும் அந்த தொண்டையில் அந்த விழுங்கைக்குள்ள வெறும் ஒரு கேப்பு அதான் இருக்குது, மற்றபடி ஒரு பிரச்சனையுமே இல்லை.
எல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு படிவா.
வீடியோ முடிஞ்சப்போ ஆறுதலாக போய் சாப்பிடுவோம்.
அகல்மையான நான் விளையாட்டு பழக கூட்டிகிட்டு போக போகிறேன் 3 மணிக்கு.
சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.